எங்களுக்கெல்லாம் அவ்வப்போது புத்துணர்ச்சி ஊட்டுகிற, எங்களை எல்லாம் திரும்ப திரும்பவும் எழுத்துக்கும் எழுதவும் வாழவும் தொடர்ந்து ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் அண்ணாச்சி விக்ரமாதித்யன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசணும் அழைக்கிறேன்.
எஸ் ராமகிருஷ்ணனுடைய உபபாண்டவம் வெளியீட்டு விழா திருவல்லிக்கேணியில் பாரதியார் நினைவு இல்லத்தில் நடந்தது ஞாபகம். அதில் தான் சரவணன், இளங்கோவன், மறைந்த கனகசபை எல்லாரும் அந்த விழாவுக்கு ஊரில் இருந்து வந்திருந்தாங்க. சரவணன் இங்கே வேலை பார்த்துட்டு இருந்தார். ஒரு திருவண்ணாமலையில் பெங்களூரில் இருந்து வர்ற ஒரு பத்திரிகையில். அதில் பார்த்தது அது கனகசபை ரொம்ப ஒரு உற்சாகமான தம்பி, ரொம்ப எல்லார்ட்டையும் ரொம்ப பாசமாக பிரியமாக இருப்பார். ஒரு நல்ல தஞ்சாவூர்காரர். தினசரி காலையில் குளித்து வெளுத்த வேட்டி சட்டையோடு தான் வெளியவே வருவார். அப்புறம் சாயங்காலம் ஒரு குளியல் வருவார். அப்புறம் ஜானகிராமன் கதையெல்லாம் அப்படியே அப்படியே சொல்லுவார். அதே மாதிரி சரவணன் அந்த நேரத்தில் மும்முரமாக ஒரு பத்திரிகையாளராக இருந்த காலகட்டம். இப்போவும் பத்திரிகையாளராக அந்த விட்டகுறை தொட்டகுறை சரிப்படுத்துவதற்காக வந்து சேர்ந்திருக்கிறார், Chennai யில் இருக்கிறார். அப்புறம் அந்த பக்கம் திருப்புவனத்தில் ஜீவா, ஸ்ரீ வள்ளி சில்க்ஸ் உரிமையாளர் ஜீவா, அவங்கெல்லாம் வாசகர்கள். அப்போது இளங்கோவன் ஒன்றும் அதிகமாக எழுதலை, நிறைய படிச்சுட்டு இருந்தேன். நானே அவர்கிட்ட அந்த அலெக்சாண்டர் கூப்ரின்னு ஞாபகம், செம்மணி வளையெல்லாம் தமிழ் மொழிபெயர்ப்பெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அது பின்னாடி என் பையனுக்கு வாங்கி கொடுத்தா அது அங்கே தான் இருக்குது, எங்கே இருக்குன்னு தெரியல, அங்கே தான் இருக்குது. அது அப்படியே தொட்டு தொடர்ந்து இளங்கோவன், சரவணன், எஸ்எஸ் ஜீவபாரதி என்கிற எஸ்எஸ், அவருடைய மகன் முருகன், எல்லோருமே குடும்ப நண்பர்களாக ஆயிட்டாங்க. ஓ, எனக்கு மட்டுமல்ல, என்னுடைய பிள்ளைகளுக்கும் நண்பர்கள். அவரும் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. சரவணன் நான் அவ்வளோ தூரம் வர முடியல, முருகன் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நான் என்னுடைய நிழல் தாங்கலாக அந்த கும்பகோணம் உள்ள அம்மா சத்திரம், திருப்புவனம் அப்படின்லாம் வந்தேன்னா அது ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு மாதம் போலலாம் இருப்பேன். எங்கே இருப்பேன்னே தெரியாது. சரவணன் அங்கே அவங்க அப்பா நடத்திட்டு வந்த ஹோட்டலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அதனால் அப்போது இடையில கொஞ்ச காலம் அந்த கடையை அவர் பார்த்துட்டு இருந்தார். அதனால் அவரோட காலையில் இருப்பேன். சாயங்காலம் இளங்கோவன் அலுவலகம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வருவார். சாயங்காலத்துக்கு மேலே அவரோட இருப்பேன். திடீர்னு நினச்சா திருப்புவனத்துக்கு போயிடுவேன். அது எப்போ வேணாலும் வந்தால் யார் வீட்டில் வேணாலும் தங்கலாம், எங்கே வேணாலும் சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இன்றைக்கி வரைக்கும் கூட இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிடுது, முன்ன மாதிரி இல்லை. நான் சொல்கிற ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி வந்த இளங்கோவன் சரவணனோட இலக்கிய விவாதங்கள், முக்கியமாக நான் கவிஞனாக இருக்கிறதுனாலையும் அவர்கள் கவிதை மீது மிகுந்த விருப்பம் கொண்டிருந்ததுனாலும் கவிதையை பற்றி நிறைய பேசுகிற சந்தர்ப்பம் அதிகம் கிடைச்சிது. அவர் பெரும்பாலும் இலக்கியம்தான் அதிகமாக பேசும். இப்போ ஜிபி இப்போ இளங்கோவன் வந்து அங்கே உள்ள இலக்கிய நிகழ்வுகளை நடத்துகிற அமைப்புக்கு பொறுப்பில் இருந்து அதை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருந்தார். அது கொஞ்சம் விட்டு விட்டு நடந்ததுன்னு வைங்களேன். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கூட ஸ்ரீரங்கம் கண்ணன் அரூபனுடைய கவிதை நூல் வெளியீட்டு விழாவில் அங்கே விமர்சன கூட்டம் வச்சுருந்தாங்க. அருள், கோணங்கி, கண்ணன் என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ நான் கொஞ்சம் உடல்நலம் குன்றி இருந்ததுனால போக முடியலை. நான் வருவேன், எப்போ வேணால் வருவேன், அங்கே வர்ற ஊர் தான் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அப்போ என்னால் போக முடியலை. அப்புறம் நான் 2-4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தொகுப்பு, முதல் தொகுப்பு, கவிதை தொகுப்பு இங்கே இருக்க, ஒருபிடி நிழல், அது முன்னுரை கேட்டிருந்தார். ஒரு முன்னுரை கொடுக்க இயலலை. அது என்ன அப்படின்னா, நம்ம லட்சுமி மணிவண்ணன், கட்டராய்சன், சபரிநாதன் அந்த ரேஞ்சுக்கே நாம் பார்த்துட்டு வர்றோம். அதுக்கு கொஞ்சம் குறையாக இருந்தாலும் எழுத முடியறதில்லை. எழுதுனா சரி வளரட்டுமே, நாம் எங்கே போட போகிறோம், அவர் எங்கே போட போகிறார். அப்புறம் அடுத்த தொகுப்பு நான் இன்னும் பார்க்கல. எனக்கு அதுக்கப்புறம் வந்து இப்போது கதை தொகுப்பு கொண்டு வர்றாருன்னு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நான் ரொம்ப வேண்டிய நண்பர்கள்ட்ட சொல்கிறேன், கவிதைலாம் வேணாம்ப்பா, போதும்பா, கவிதை தமிழ் நிறைய இருக்குது, தொகுப்பு இருக்குது, கவிஞர்கள் நிறைய இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்த காலத்துலலாம் எந்த அளவுக்கு கவிஞர்கள் இல்லை, எல்லோரும் பெரிய பெரிய ஆட்களாக இருந்தாங்க. யாரையும் வந்து எப்படி நிமிர்ந்துலாம் பார்க்கணும். பிரமிள், நகுலன், அந்த பக்கம் பசுவையா, ஞானக்கூத்தன், எல்லாரையுமே யாரையுமே இப்படி நேருக்கு நேராக பார்க்க முடியாது. அவங்கக்கிட்ட கற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். இவங்களுக்கு சமமாகலாம் நம்ம வர முடியுமா அப்படின்னு ஒரு பயம், தயக்கம். சரியான நமக்கு இருக்குல்ல. திருநெல்வேலியிலேருந்து எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. புதுமைப்பித்தன் வந்திருக்கான், அப்புறம் வண்ணதாசன் வந்திருக்கிறார், வண்ண நல்லவன். நாங்கள் எல்லாம் ஒரே காலகட்டத்தில் வந்தவங்கள. நான் தான் கவிதை பக்கம் போயிட்டேன், மற்றவங்கெல்லாம் ஃபிக்ஷன் ரைட்டர். கலாப்ரியா கூட பிற்காலத்தில் அது நாவல், சிறுகதை, நான் ஃபிக்ஷன் அப்படின்ட்டு அப்படியே ப்ரோஸ் ஃபிக்ஷன் அப்படின்ட்டு போட்டிருந்தார். அப்போது ரொம்ப வேண்டிய நண்பர்கள்ட்ட புதுசாக எழுத வர்றவங்க, என்னை பார்க்க தேடி வந்து பார்க்குறவங்ககிட்ட போதும்பா கவிதைகள்லாம் போதும்பா, தமிழுக்கு போதும்பா. அந்த காலத்துலேயே அவர் நம்ம தமிழ் ஒளி நூற்றாண்டு விழா சமீபத்தில் கேட்ட தமிழ் ஒளி ஜெயகாந்தன்கிட்ட சொல்லியிருக்கார். அவங்க எல்லாம் ஒன்றா சுற்றி தெரிஞ்சவங்க. ஆனால் அவர் சீனியர், ஜேகே கொஞ்சம் வயசில் குறைச்ச. நீ இந்த பாரு தமிழில் வந்து ப்ரோஸ் எழுது, உரைநடை எழுது, கதை எழுது, சிறுகதை எழுது, அதான் அங்கே கவனிக்க போகிறோம். இந்த பாரு நல்லா கவிதை எழுதி என்ன பண்ணிட்டு என்னையும் சொல்கிறேன் அவரையும் சொல்லிக்கிறேன். அது மாதிரி நான் அது என்னை காலையில் கூப்பிட்டாரு. அது வாழ்த்துறை தான், வாழ்த்துறை எப்போ வேணால் சொல்லலாம், சபையில் சொல்கிறதான வாழ்த்துறை, தனியாக வாழ்த்துறைங்கிறது அவங்க வீட்டில் மக பெரிய மனுஷனா அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து திருமணம் ஆகும்போது வாழ்த்துறதுங்கிறது வேறு, அல்லது அவர் வீடு கட்டி புதுமனை பூவிழா நடத்தும் போது வாழ்த்துறது வேறு. ஒரு கவிஞனை எழுத்தாளனை மன்றத்தில் வாழ்த்துவது தானே முறை. அந்த வகையில் அவர் என்னுடைய நெருக்கடியான காலகட்டங்களில் நான் தமிழ்நாட்டில் ஒரு 5-6 இடம் இருக்கும். இப்போ அருள் வந்திருக்கிறாரு, தஞ்சாவூர் அருள், அங்கே போயிடுவேன். அவர் நான் வந்து அவரை என்ன பண்ணுறது இவரை அப்படின்னு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. நான் எங்கே போனாலும் இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அவன் கவிஞர் பாலை நிலவரம் தான் சொல்லுவான். அவன் ஒரு நெருக்கடியான கட்ட, ஏன்னா கவிஞர்கள் எல்லாருமே நெருக்கடியாகலாம் இருந்துகிட்டு இருப்பாங்க. அது நல்ல கவிஞன் தான். நல்ல கவிஞனாக இருக்க இருக்க நெருக்கடி கூட இருக்கும். சுமாரான கவிஞனாக இருந்தான்னா கொஞ்சம் நெருக்கடியும் சுமாராக இருக்கும், தப்பிச்சுக்கிற மாதிரி இருக்கும். சீரியஸ் போயிட்டு வந்து இருந்தான்னா அது பிரம்மனும் அப்படிதான். நகுலன் எல்லா வசதியும் இருந்தால் அவரும் இன்னொரு மாதிரியான நெருக்கடியில் தான் இருந்தார். வீட்டில் இருந்தார், ஊரில் இருந்தார், அத்தை அலையில். ஆனால் அவர் நெருக்கடியிலே தான் இருப்பார். அவரை போய் பார்த்தோம்னா நமக்கும் நெருக்கடி வந்துடும். ஏன்னா நாம் வந்து கவிதையை பற்றி பேசுகிறதுனாலே அது ஒரு நல்ல பானம். அது ரொம்ப நாளாக அந்த பானம் நானும் இப்போ கொஞ்சம் பானத்திலேருந்து தள்ளி இருக்கிறதுனால அந்த பேர் மறந்துடுச்சு. அது தமிழ்நாட்டில் கிடைக்காது, தாங்க திருவனந்தபுரத்தில் தான். அதை வச்சுட்டு தான் அவர் கவிதையே பேசுவார், கவிதையை பற்றி. ஆனால் அவருக்கு போதையெல்லாம் குடிக்கிறதுக்காக அவர் குடிக்கிறாருன்னு சொல்ல முடியாது, எழுதுறதுக்காக குடிக்கிறாரா அப்படின்னு சொல்ல முடியாது, பேசுறதுக்காக குடிக்கிறாரா அதுவும் நம்ம அப்படித்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லாம் நடக்கும். ஆனால் அவர் குடிக்கவும் செய்வார். அந்த குடிக்கிறதுங்கிறதுக்காகவும் குடிப்பார்.
எதான் ரொம்ப சீரியஸாக வந்து நம்ம எதாவது பேசுனா ஒரு நோட்டை எடுத்துகிட்டு வந்து எழுத உட்காந்துருவார். என்னங்க உங்கள் நாவல்லாம் வந்து ஒரு ஒரு மையமழிந்த நாவலாக இருக்குது, அதில் வந்து எங்கே போகுது? ஏன்னா அந்த மையமழிந்த நாவல்லாம் அப்போ தமிழில் கிடையாது. அந்த காலகட்டத்தில் அப்படியே ஒரே இதான் ஒரு எப்சிபா ஜெயசுதாசனுடைய புத்தம் வீடாகட்டும், அல்ல நேரம் அது அல்லது சுந்தராம் சாமியினுடைய ஒரு புளிய மரத்தின் கதையாகட்டும், அல்லது ஜி நாகராஜனுடைய குரத்தி முடுக்கு, அல்லது நாளை மற்றும் ஒரு நாளை ஆகட்டும். நாளை மற்றும் ஒரு நாளை கூட கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மையத்தை விட்டு தள்ளி வந்து மறுபடியும் மையத்துக்கே வந்து சேர்ந்தோம். ஏன்னா நீங்கள் நினைப்பாதை அல்லது நவீன டைரியெல்லாம் பார்த்தீங்கன்னா மையமே சென்டரே இருக்காது. ஆனால் அது ஒரு காலகட்டத்தில் வந்து அது நல்ல நாவலாக இருக்கு அப்படின்னு இந்த மையம் அப்படிங்கிறதே வந்து சுந்தராம் சாமிகிட்ட அது எங்கே சென்டர் எங்கே இருக்குது அப்படின்னாரு. சென்டர்லாம் வேறு பார்க்கணுமா, நாவல் தானேப்பா. எனக்கு அதுக்கப்புறம் சென்டர் அப்படின்னா டெஸ்டினேஷன் ஒன்று இருக்கணும். இங்கே திருநெல்வேலியில் புறப்பட்டு தென்காசி போகிறோமா, Chennai போகிறோமா, அம்மா சத்திரம் போகிறோமா அப்படின்னு ஒரு டெஸ்டினேஷனை பற்றியோடே இருக்கும். தமிழ் சிறுகதை, தமிழ் நாவல் எல்லாமே அப்படி ஒரு நம்முடைய தமிழ் மரபே டெஸ்டினேஷனில் தான் இருக்கும். நாவல், சிறுகதை எல்லாமே. அப்போது டெஸ்டினேஷனே இல்லாமல் நவீன இது நினைவு பாதை வருது. அப்போ அவர் கேட்குறாரு. அதை நான் அது வந்த புதுசில் வந்து சில நாவல்களுக்கு சில ஆசிரியர்களுக்கு ஒரு கொடுப்பினை உண்டு. இப்போ ஜே சில குறிப்புகள்லாம் அது தமிழில் படிக்கலைன்னா பாவங்கிற மாதிரி ஒரு காலகட்டம் இருந்தது. அதை கையில் வச்சுக்கிறது அல்லது எங்கே போகிறதுனால எடுத்துகிட்டு போகிறது அது மாதிரி ஒரு அது மாதிரி இந்த நினைவு பாதையும் அதே மாதிரி இருந்தது. நான் அதெல்லாம் தெரியாமல் அப்படியே சும்மா அப்படியே எல்லாத்தையுமே அப்படியே ஒரு சாதாரணமாக கிராஸ் பண்ணுற மாதிரிலாம் அதையும் படித்தேன். அப்புறம் ரொம்ப பின்னாடி அவரோட நட்பு ஏற்பட்ட போது தான் உங்களுடைய நாவல்களில் வந்து ஒரு இதுவே இல்லையே, ஒரு அப்படியே இருக்க அப்படின்னப்போ நீங்கள் எது எப்படி இருந்தால் உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்திய நாவல்கள் சாகித்ய அகாடமி வின்னர் இதில் சாகித்ய அகாடமியில் வெளியிட்டிருக்கிற எந்த நாவலும் எடுத்து பார்த்தோம்னா அதுதான் கிளாசிக்காக இருக்கும், யதார்த்தமாகவும் இருக்கும். பெங்கால் நாவல்லாம் ஒன்று ரெண்டு யதார்த்தமாகவும் அந்த மாதிரி இருக்கிறதா. நீங்கள் சொல்லுங்கள், பேர் சொல்லுங்கள், பேர் சொல்லுங்கள். நீலகண்ட பறவை தேடி கங்கை பருந்தின் சிறகுகள் இப்படியே சொல்லிட்டு வர வர எழுதிட்டார். இது எங்கே படிச்சீங்க? தமிழில் தான் படிச்சேன்.
இங்கிலீஷில் கிடைக்குமா? இங்கிலீஷ்லேயும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் 6 மாதம் திருவனந்தபுரம். திருவனந்தபுரமே அவரால் தான் எனக்கு பரவலாக தெரிஞ்சுது. அவரை பார்க்குறதுக்காக தான் திருவனந்தபுரம் போவேன். அப்போ சீரியஸாக அதை எடுத்துகிட்டு ஒரு 3-4 நாவலாவது போடுறேன். நீங்கள் எந்த அர்த்தத்தில் சொல்கிறீங்கன்னு எனக்கு புரிஞ்சுட்டுது. அதே மாதிரி கவிதைகளில் வந்து ஏதாவது சொன்னோம் அப்படின்னா சீரியஸாக போக நோட்டும் பேனும் எடுத்து வந்து அதில் உட்காந்து எழுதுவார். எனக்கு என்னடா எவ்வளவு பெரிய மனுஷன், வயசில் பெரிய மனுஷன், தமிழ் எம்ஏ, இங்கிலீஷ் எம்ஏ, அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் தமிழ் எம்ஏ படித்தவர், அவர் நாம் சொல்கிறதெல்லாம் சீரியஸாக எழுதுகிறாரு, நம்ம பெரிய ஆள் தான் போல இருக்க அப்படின்ட்டு ரொம்ப நம்பிக்கையாகவும் தைரியமாகவும் இருந்தேன். அந்த நம்பிக்கையும் தைரியத்தையும் அவர் ஏற்படுத்தினார். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஜி.பி. இளங்கோவன் கவிதை எழுதும்போது கொஞ்சம் அப்படியே ஒரு அப்படியே இளக்காரமாக, எங்கள் ஊர் பக்கத்தில் இளப்பமாக அப்படின்னு சொல்லுவாங்க, தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கும். வேற பெரிய வேலை இல்லை, பெரிய கவிதை எழுதுறதெல்லாம் ஒன்றும் பெரிய வேலை இல்லைடா. அதுக்கப்புறம் நானும் அவரும் 2 ஒரு சந்தர்ப்பங்களில் வந்து உற்சாக பானத்தோடு கூட நாங்கள் பேசுகிறோம். திடீர்னு டென்ஷன் ஆகிடக்கூடாது, நம்ம நல்ல வார்த்தை தான் சொல்லலை, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைடா இளங்கோ அப்படின்னு சொல்லிடக்கூடாதுன்ட்டு சொல்லலை. அப்புறம் கதை எழுதுறாரு அப்படின்னோடனே பெரிய மரியாதை உண்டு. ஏன்னா உண்மையிலே வந்து தஞ்சாவூர்காரன் வந்து கதையை வந்து தப்பாக எழுத மாட்டான், நிச்சயமாக தப்பாக எழுத மாட்டான். தஞ்சாவூர்னா நான் அந்த காலத்தில் உள்ள ஒன்றிணைந்த தஞ்சாவூரை சொல்கிறேன். அது நான் ஒரு அந்த முகம் திருக்கோடிக்காவா அது வரைக்கும் வந்தோம். இங்கே வந்து திருச்சி தாண்டி பாதி வந்து கொண்டு தஞ்சாவூர். ஏன்னா ஜானகிராமன் வந்து கரிச்சாங்குஞ்சு ஒரு எம் வெங்கட்ராம் அதில் இருந்து பின்னாடி வந்து வெறும் யதார்த்தமாக எழுதுனா கூட ஒரு லைஃப்பை சொல்கிற ஒரு சிஎம் முத்து, நான் சோலை சுந்தர பெருமாள் அதிகம் படிக்கல, சிஎம் முத்து கூட கரிச்சோறு ஒன்று தான் தற்செயலாக படித்தேன். அது ரொம்ப நல்லா இருந்தது. அதில் பொண்ணே அவர் நிச்சயமாக மற்றது நல்லா தான் எழுதியிருப்பார் அவர். அது மாதிரி அவ்வளோ பெரிய ஆட்கள், ஷார்ட் ஸ்டோரினா போகிற அந்த மாதிரி அவ்வளோ பெரிய ஆள் யாரும் அவங்க கெடுத்துட மாட்டாங்க, தைரியமாக படிக்கலாம். தஞ்சாவூர்காரன் வந்து ஃபிக்ஷன் எழுதியிருக்கான் அப்படின்னா ரொம்ப தைரியமாக படிக்கலாம். அது ஆர்டிஸ்டிக்காக எழுதுகிற ஒரு குரூப் இருக்கும், முற்போக்காக எழுதுகிறவங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சரக்கு போட்டு படிக்கணும், பக்கத்து திருப்ப வேண்டியதாக இருக்கும்.
ஜானகிராமன் அந்த இது மாதிரி எழுதுறதுலாம் அந்த பிரச்சனை வராது. எம் வெங்கட்ராமன் மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா 500 பக்கம் 700 பக்கம்னு எழுதும்போது கொஞ்சம் பயந்துக்கிட்டே படிக்கணும். சமயத்தில் பயந்துட்டு படிக்காமலும் இருந்துருவோம். பயந்துக்கிட்டு படிச்சுட்டா பரவாயில்ல, கரிச்சோரெல்லாம் லைஃபு புதுசாக இருந்தது அப்படின்ட்டு ஒரே நானும் அவரும் ரொம்ப நல்ல நண்பர்கள் ஆகிட்டோம். ஏன்னா இங்கே அது ரொம்ப அவரை பற்றி ஒரு தமாசான கதை, கோச்சுக்க மாட்டார். அருள் போய் சொன்னால் கூட உங்களை பற்றி சபையில் அந்த மாதிரி பேசிட்டாயா, குடிக்காமலாயா வந்தான், அப்படியே பேசிட்டாயா. நான் மதுரையில் வந்து அந்த அது நம்ம அவரு கடவுள்னு அது ஒரு அங்கேயே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அடைச்சி போட்டுருவாங்க. ரொம்ப சீரியஸாக அங்கே பாட்டு மீட்டிங்கு இப்படி காலையில் நடக்கும். அந்த கூட்டம் அடிக்கடி நடந்தால் தானே பேர் ஞாபகம் வரும். அவர் எப்போ ஃப்ரீயாக இருக்காரோ அப்போ தான் நம்ம தேவேந்திர பூபதி நடத்துகிறார். அது என்ன இலக்கிய சிந்தனைங்கிற பேர் மறக்குமா? ஏன்னா 50 வருஷத்துக்கு மேலே நடத்திக்கிட்டே இருக்காங்க. நான் இலக்கியத்துக்கு வர்ற காலத்தில் இன்னைக்கு இலக்கியத்தை விட்டு ஓய்வு பெறுகிற காலம் வரைக்கும் அது நடக்கு. அது தமிழ் இலக்கியத்தோட ஒன்றாயிட்டுது இலக்கிய சிந்தனை. அப்படி ஆகணும். அது மாதிரி அங்கே போனால் நான் கடைக்கு போயிட்டுருக்கேன் இன்னொரு நண்பரோட கடை. அவர் தான் என்னை கூப்பிட்டாரு. நான் இங்கே கடை இந்த பக்கத்துலலாம் இருக்காதுன்னு நினச்சேன். நான் அழகர் கோவில் போகிற வழி, அழகர் கோவில் பக்கம். சரி, அவர் இல்லை இல்லை இருக்கு வாங்க, நல்லா தெரியுமா, அலைய முடியாதுப்பானால என்ன. இல்லை இல்லை இருக்கு, ஸ்ரீரங்கம் கண்ணன் தான் கூப்பிட்டு போயிட்டான். நிதானமாக அவன்கிட்ட ஒரு நல்ல பழக்கம், மீட்டிங்லாம் இன்றைக்கு அளவாக குடிக்கணும்னா அப்படின்ட்டு சொல்லு. அளவா இங்கே வந்தால் இந்த பக்கம் இவர் கலக்கிக்கிட்டு இருக்காரு. இது நம்மளை விட பெரிய ஆளாக இருக்கான், நாம பரவாயில்ல போல. அவர் மட்டும்தான் இருக்காரு, துணைக்கு யாராவது அவரை கூட்டிட்டு வந்த எனக்கு அவருக்கு தெரியாது, அங்கெல்லாம் பிரச்சனை தெரியும். இந்த கூட்டத்தில் வந்து நம்மளே ஒருத்தன் வழிகாட்டி கூட்டு போறான், இவன் தன் போக்கில் அடிக்கிறானே அப்படின்ட்டு அவன் அங்கே சின்ன பசங்க ஒரு 2-3 சுற்றி உட்காந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் என்னெல்லாம் நடக்கு அப்படின்ட்டு அவர் கண்ணனுக்கும் தெரியாது. வேற வாங்க கண்ணன், இங்கே ஏதோ ஒன்று நடக்கு, கூட்டத்தில் அந்த ஆள் வந்திருக்கான், இந்த வயசுல வேற. அவர் ஏற்கனவே அவர் வயசானவர், அவர் தோற்ற வேற வயசு இன்னும் கூடுதலாக காமிக்கும். இப்போ என்னங்க இது அப்படின்னு நல்லா சிஎம் முத்துனா அப்படியா கரிச்சோறு ஞாபகம் வந்தது. சரி சரி சரி, இல்லை யாரும் வரலையா கூட, சரி கூட்டம் அது இருக்கட்டும்.
கூட்டம் அது இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாலே அவன் பெரிய ஆள். கூட்டம் அது இருக்கட்டும் அப்படின்னா அவன் பெரிய ஆள். கூட்டத்துக்கு வந்துட்டு சரக்கு அடிக்கிறாங்க, இன்னும் பெரிய ஆள். புலியூர் முருகேசன் கேட்டால் சொல்லுவார். அப்புறம் தான் அந்த பையன், ஐயோ பெரிய ஆள்ப்பா, அவரை போட்டு கலாய்க்காதீங்க போங்கப்பா, வயசுக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் நான் ரெண்டு தடவையோ மூணு தடவையோ அருள் தான் என்னை ஊருக்கு கூப்பிட்டு போனார். முதல் தடவையே அவரை பார்க்கணும் அப்படின்னு. அந்த கதை நல்லா இருந்தது. நல்லா அவர் பாட்டு ஃப்ளோவாக எழுதுவார். எடிட்டிங் அது இதெல்லாம் ஒன்றும் அவரும் அதுக்கு ஆளையும் தேட மாட்டாருன்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்கும் அந்த நாவல் மாதிரியே நல்லா நாவல். அருள் அதெல்லாம் கொடுக்கலாம். நான் இப்போ ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன், ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன். போன வருஷம் வந்து book fair இல் வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே நம்ம சாகித்ய அகாடமி போய் அவங்க வந்து இந்த ஆத்தர் அப்படின்னா ரைட்டர்னாலே இன்னும் 1/3 வரைக்கும் ரிடக்ஷன் போடுவாங்க. அவ்வளோ வாங்கி 6 மாதமாக அதை படிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் குடைமடம் கொடுத்தாரு சாமி.
சீனியர் போயிட்டு போடுறாங்க, எங்களை மாதிரி போயிட்டுலாம் போடுவாங்கன்னு தெரியல.
இல்லை, நீங்கள் அந்த விசிட்டிங் கார்டு கொடுத்தீங்கனால, விசிட்டிங் கார்டு கொடுத்தீங்கனாலே இல்லை இல்லை ஆஃபீஸ் பர்பஸு கமர்ஷியல் பர்பஸுக்கு வச்சுருக்கேன்.
அப்படியா? இனிமேதான் அடிக்கணும்.
ஏய் அண்ணாச்சி, முடிய முடிய நான் அதில் பேசுகிறேன்.
அது மாதிரி இவர் அந்த அதை படிச்சிருவேன் நான். இன்னும் 2 நாளில் படிச்சிருவேன். அவர் சிறுகதை எழுத வந்ததற்காகவும் அவருடைய செயல்பாடுகளுக்காகவும் அவரை நான் உளமாற வாழ்த்துகிறேன். தொடர்ந்து அவர் நாவல் கூட எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.